Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்ல டேஸ்ட்டான ஒரு பாம்பே சட்னி தாங்க செய்ய போகிறோம். இந்த பாம்பே சட்னி பார்த்திங்கன்னா இட்லிக்கு ரொம்ப அருமையான சைட் டிஷ்ஷாக இருக்கும். செட்டிநாட்டில் ரொம்ப ஃபேமஸுங்க அது. இந்த சட்னி பார்த்திங்கன்னா இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் பூரிக்கு செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் வெங்காயத்தை அதிகமாக செஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம பூரி உருளைக்கிழங்கு செய்வோம் இல்லையா, அதே டேஸ்ட்டில் இருக்கும். உருளைக்கிழங்கு மட்டும் போடாமல் இருக்கும், அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நான் இட்லி மேலே இந்த பாம்பே சட்னியை ஊற்றி கொஞ்சம் நல்லா ஊற விட்டு ஒரு துண்டு இட்லியை பிச்சு இப்படி ஒரு பிரட்டு அப்படி ஒரு பிரட்டு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அடடா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த சட்னி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இந்த பாம்பே சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதக்குற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சோடனே ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பும் உளுந்தும் கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ இதோட 2 வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா ஒரு கண்ணாடி பதம் வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். செவக்க வதக்கணும் தேவையில்லை, கொஞ்சம் இந்த வெங்காயம் வெந்து வந்தால் போதும். இதோட கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா ஒரு 3 மிளகா 4 மிளகா வரைக்கும் நான் கிள்ளி போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த மிளகா தான் உங்களுக்கு காரமே. உங்கள் காரத்தை தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வதக்கி விட்டுட்டு கொஞ்சோண்டு இஞ்சி, திருகுன இஞ்சி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மிளகாத்தூள்லாம் போட மாட்டோம், இந்த பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் தான் காரமே. அதனால் நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதோட 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கிளறி விட்டுடலாம். இப்போ வெங்காயம்லாம் வதங்கிருச்சு. இதோட 2 தக்காளியை நான் சேர்த்துக்கிறேன்.
இந்த தக்காளியோட இந்த மசாலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வதக்குனிங்கன்னா தக்காளி வந்து சீக்கிரமாக மசிஞ்சிரும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா அந்த தக்காளி மசிஞ்சு வரட்டும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு திருப்பி நல்லா கிளறி விட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ அந்த தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு கிண்ணத்தில் 1/4 கப்பு அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. இந்த நம்மளுக்கு இந்த இதுக்கு வந்து நல்லா திக்னஸ் கொடுக்குறதே இந்த கடலை மாவு தான். பாம்பே சட்னிக்கு ஸ்பெஷலே இந்த கடலை மாவு கரைச்சி ஊற்றுறது தான். நல்லா கட்டி இல்லாமல் அடித்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி மசிஞ்சான்னு பார்க்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வச்சிருச்சு. இப்போ கிளறி விடும்போதே இந்த தக்காளியை கொஞ்சம் நல்லா வதங்கலைன்னா நல்லா மசிச்சு விட்ருங்க. கரண்டி வச்சு மசிச்சு விட்ருக்குங்க. இப்போ அந்த கடலை மாவு நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொதிக்கும் போது கெட்டியாயிரும் இந்த கடலை மாவு சேர்த்தனால. இதோட கொஞ்சோண்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். கடலை மாவு போட்டோடனே சீக்கிரமே கட்டியாயிரும். அதனால் கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் கட்டியானோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் டக்குன்னு செய்யக்கூடிய இந்த பாம்பே சட்னி ரொம்ப 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. இப்போ இது மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லியை தூவிட்டு இறக்கிற வேண்டியதுதான். கொத்தமல்லி தூவிட்டோன்னா முடிஞ்சு போச்சு. அவ்வளோதாங்க, அருமையான பாம்பே சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.